சோனி, கேக்குதாம்மா? கேக்குதா அத்தை, சொல்லுங்க. என்ன அத்தை, பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சுதா? ஆ, ஷாப்பிங் பண்ணிட்டீங்களா? நகையெல்லாம் வாங்கிட்டீங்களா அத்தை? என்ன மாதிரி டிசைன், எப்படி வாங்கியிருக்கீங்க? இல்லைம்மா, இப்போதான் வாங்கவே ஆரம்பிக்கிறோம், இன்னும் ஒன்றும் பார்க்கவே இல்லைம்மா. அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு ஃபோன் பண்ணம்மா. சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லைம்மா, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும் பார்த்துக்க. நீ ஏதாவது நைட்டுக்கு சமையல் செஞ்சு வச்சிருமா. ஓ அப்படியா, சரிங்க அத்தை. அத்தை எனக்கு கொஞ்சம் கிச்சடி பண்ண சொல்லிருங்க அவளை. சோனி, ஷீலா கிச்சடி பண்ண சொல்கிறாம்மா. ரவா கிச்சடி பண்ணிடு, அப்புறம் மாமாக்கு இட்லி ஊற்றி வச்சிடு, அப்புறம் போதும் தக்காளி சட்னி தேங்காய் சட்னி வச்சிரு, சரியாம்மா? ஆ ஓகே அத்தை, நான் பார்த்துக்கிறேன். சரி வைக்கிறேன் ஃபோனை. ஆ சரிம்மா, எல்லாம் கரெக்டாக செஞ்சிருமா. சரிம்மா, நாங்கள் ஷாப்பிங் இப்போ தான் பண்ண போகிறோம், ஃபோனை வைக்கவா? ஆ ஓகே தேவைங்க. என்னப்பா என்னப்பா, அல்லாத அல்லாத, அம்மாக்கு சமையல் வேலை சொல்லியிருக்காங்க, சமைக்கிற வேலை நிறைய இருக்குது. இட்லினா கூட கொஞ்சம் ஈஸி, இட்லி ஊற்றிட்டு ஏதாவது சட்னி வச்சிடலாம். கிச்சடி வேற கேட்டிருக்காங்களா, அதுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணணும். அம்மாக்கு ஹெவியான வேலை இருக்குது பார்த்துக்கோ. நீ அழகா சமத்து பிள்ளைய படுத்துக்கிட்ட அப்படின்னா அம்மா எல்லா வேலையும் முடிச்சிருவோம் தம்பி. என்ன சொல்கிற, நல்லா படுத்துக்கிறீங்க பேசாம? இந்த அத்தை முன்னாடிலாம் இப்படி கிடையாது. நைட்டுக்கு வர லேட் ஆகிட்டாலும் எங்காவது போயிட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாத குழந்தைய வச்சுட்டு அப்படின்னு ஹோட்டலில் கூட ஃபுட்டு வாங்கிட்டு வருவாங்க. இப்போ என்னடான்னா ஆப்போசிட்டாக ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஷீலாக்காவுக்கு ஒன்று வேற பண்ணணும். ஷோ, சும்மாவே நமக்கு கிச்சடினா வரவே வராது. என்ன பண்ண போறேனே தெரியலையே. ஆ கொல கொலன்னு ஆக்கி வச்சா அதுக்கு ஒரு குத்தம் சொல்லுவாங்க, அப்புறம் கெட்டியாக இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. என்ன பண்ண போறேன்னு தெரில, பார்ப்போம்.
சோனி என்ன பண்ற? தம்பி என்ன பண்றான்?
ஆ வாங்க.
அம்மா அப்பா எல்லாரும் எங்க?
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? நகை எடுக்கிறதுக்காக தான் போயிருக்காங்க.
அப்படியா? காசு?
ஷீலாக்கா நகையெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சோனி நம்ப முடியல, என்ன சொல்ற? ஷீலா அண்ணியா? ஷீலா அண்ணியா மனசார நகையெல்லாம் தரேன்னுச்சு?
ஆமாங்க, ஷீலாக்கா தான் தரேன், நீங்க போயிட்டு வாங்குங்க அத்தை. அடகு வச்சாலும் சரி வித்தாலும் சரி பின்னாடி என்னோட குழந்தைக்கு நீங்க செய்ய மாட்டீங்களா என்ன அப்படி இப்படி சொல்லிட்டாங்க அருண். நான் உன்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கலாமேன்னு நான் நினச்சேன். இவங்க அப்படி சொல்லவும் கடைசியில் என்ன ஒரு மாதிரி பேசிட்டாங்க மாமா. நீ அப்படி சொல்ற பாரு இந்த பொண்ணு கொடுக்குது அப்படின்னு.
அவங்களுக்கெல்லாம் உன்னை பத்தி புரியாது சோனி. அவர் அப்படி முடியாம கிடக்கும் போது அதுவா கொடுத்துச்சு? நீ தானே அவ்வளவும் கொடுத்த.
சரி விடு, இப்போ அதுக்கே அதெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது. சரி அருண், சமைக்கணுமா?
குழந்தைய வச்சுட்டு எப்படி சமைக்க போற? என்கிட்ட அதிக நேரம் இருக்க மாட்டானே.
வேற என்ன பண்றது?
இரு, நான் ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன் எல்லாத்துக்கும்.
வேணாம் அருண், அத்தா இட்லி செய்ய சொல்லியிருக்காங்க மாமாக்காக. மாமாக்கு ஹோட்டல் ஃபுட் செட் ஆகாதுன்னு உனக்கே தெரியும் இல்லையா? ஷீலாக்கா கிச்சடி செய்யணுமா ஷீலாக்காக்கு?
என்ன கிச்சடியா? ஏன் இட்லி எல்லாருக்கும் செய்யும் போது அவங்க மட்டும் இட்லி சாப்பிட மாட்டாங்களா என்ன?
அதான் அருண், அவங்க தான் சொன்னாங்க போல அந்த பக்கம் இருந்தேன். அத்தையும் ஷீலாக்கு கிச்சடி வேணுமாமா, கிச்சடியே செஞ்சிருமான்ட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? சரி என்ன கிச்சடி செய்கிறேன் தா அப்படின்னு சொல்லிட்டேன். கிச்சடி வேற எனக்கு வரவே வராது. எப்படியாவது காணாங்கோனான்னு செய்ய வேண்டியதுதான்.
என்ன ஷீலா, நீக்கெல்லாம் ரொம்ப இதாயிட்டோ? உனக்கு ஒன்றுன்னா சொல்லிட்டு இருக்காங்களா?
அருண் ப்ளீஸ் அருண், வீட்டில் ப்ராப்ளம் எதுவும் வேண்டாம். நீ என்னால் வீட்டில் எல்லாரும் பிரியக்கூடாது, சண்டை போடக்கூடாது. என்னாலும் மாமாத்த சொல்லிடுவாங்க. வேணாம், நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். நீங்கள் கொஞ்ச நேரம் மட்டும் குழந்தைய பார்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா செய்யும் போது கூட குழந்தைய இடுப்பில் வச்சுட்டே பார்த்துக்கிருவேன்.
சோனி, ஷீலா நீ வந்ததுலேருந்து உனக்கு அதிக வேலை இருக்க மாதிரி எனக்கு தோணுது. உன்கிட்டே அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவங்க வேலைக்கு போனால் அவங்க எந்த ஒர்க்கும் செய்யக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா என்ன? மார்னிங் செய்ய வேண்டியதானே? நீ ஃபுல் டே குழந்தைய பார்த்துக்கணும். உனக்கு எவ்வளோ ஒர்க் இருக்கும். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல சோனி.
விடுங்க அருண், என்னவா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் இது பண்ணிக்கிறேன். நீங்கள் எதுவும் என்னால் ப்ராப்ளம் எதுவும் வரக்கூடாது அருண், ப்ளீஸ்.
அப்படி இல்லை, உன்னால் வரக்கூடாதுன்னு சொல்லலை. இதை கேட்கணும் இல்லையா யாராவது? நானும் இப்படியே அமைதிட்டே அமைதியாக இருந்துகிட்டே இருந்தேன்னு வையி, அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, உன்னை இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான். இது சாதாரண ஹோம் ஒர்க் தான், வீட்டில் பார்க்குற வேலை, நார்மலாக சமையல் வேலை தானே. இது கூட பார்க்கலன்னா எனக்கு என்ன வேலை? பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுவும் ஃபைட் பண்ணாமல் இருந்தால் போதும்.
சோனி, சரியான லூசுடி நீ. ஏதோ பண்ணு, என்னமோ பண்ணு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி பாரு, தம்பியை கொடு, நான் வச்சுக்கிறேன்.
ஆ இந்தாங்க, அவனுக்கு ஏதாவது விளையாட்டு காட்டுங்க. அவனோட விளையாட்டு ஜாமான் எடுத்து அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பான்.
ஆமா, அம்மு எங்க?
அம்மு அஞ்சு கூட அவ ரூம்ல இருக்கா.
ஏன் அஞ்சு எதுவும் சேலை செய்ய மாட்டாளாமா?
அருண் சத்தம் போட்டு பேசாதீங்கப்பா. இது வேற என்னாலதான் எல்லாரையும் திட்டுறீங்கன்னு சொல்லிடுவாங்க. அவ இருக்க நிலைமையில அவ போயிட்டு சமையல் பண்ணிட்டு இருப்பாளா? அவளே பாவம். அதனாலதான் அவள்கிட்ட எந்த வேலையும் சொல்றதில்ல.
என்ன பாவமா இருந்தாலும் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து தானே ஒர்க் பண்ணணும். நீ மட்டும் எல்லாமே பார்க்க முடியுமா? அப்புறம் எப்படி அவ கல்யாணம் ஆக போது அங்கே போய் வேலை பார்ப்பா?
ஐயோ சத்தம் போடாதீங்க. நான் தான் சொல்லி கொடுத்து நீங்க சத்தம் போடுறீங்கன்னு நினைப்பாங்க. தேவையா எனக்கு சொல்லுங்க? அவ போயிட்டாங்க, ஏதோ பண்றா என்னமோ பண்றா, அது நமக்கு தேவையே இல்லை. தயவு செஞ்சு இங்க எதுவும் நீங்க யாருக்கிட்டையும் பேசக்கூடாது.
சரி, ஆனா லூசு சோனி, நீ ஏதோ பண்ணு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. குழந்தைய கொடு.
ஆமா சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப இதை வச்சு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்க கூடாது, அவ்வளோதான். இந்தாங்க.
நான் என்னத்த பண்ண போறேன், கொண்டா. இங்கே நில்லுங்க சார், நம்ம தாலி செயின் பார்த்துடலாம். சரவணன் தம்பி, இது வந்து ஆரம் இந்த மாதிரி இந்த செக்ஷன் பா. நீ போயிட்டு தாலி செயின் செக்ஷனில் பார்த்துட்டு இரு, நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் நீ வந்து தான்ப்பா தாலி செயின் செலக்ட் பண்ணணும், நாங்கள் பண்ணக்கூடாது. உன்னோட ஒய்ஃபுக்கு உன்னோட விருப்பப்படி நீ போடணும்னு நினப்ப. நாங்கள் அது இல்லைப்பா அது இது இல்லைப்பா இதுன்னு நாங்கள் சொல்லிட்டு இருந்தால் உனக்கு கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்கோ. என்னப்பா?
ஆமாம் மச்சான், அவங்க சொல்கிறதும் ஏதோ எனக்கு சரின்னு தான் படுது. நீ வாயேன், நம்ம தனியாக போயிட்டு பார்த்துட்டு இருப்போம். அவங்க ஃபுல்லாக முடிச்சுட்டு வரட்டும். சரிங்க சார், நீங்கள் இங்கே பாருங்க, நான் செலக்ட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். சப்போஸ் அது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள் சார், நான் வேற மாத்துறேன். சரிப்பா, நீ பாரு போ. மச்சான் போலாமாடா? வா நம்ம போய் பார்ப்போம். அதான்டா நானும் சொல்கிறேன் சார், நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருங்க, நாங்கள் போயிட்டு அங்கே பார்த்துட்டு இருக்கோம் சார். ஆ சரிங்க தம்பி, பாருங்க போங்க. வா மச்சான் போகலாம். சார் போயிட்டு வரேன் சார். ஆ போப்பா, போய் பாரு. வாங்க சார், என்ன பார்க்குறீங்க? அண்ணே தாலி செயின் செக்ஷன் தானே இது? தாலி செயின் ஒரு 9 பவுன் போல அளவில் எடுத்து போடுங்க அண்ணே. 9 பவுன். ஓ அப்படியே தம்பி, சரி இந்தா எடுத்து காமிக்கிறேன். என்ன மச்சான் அமைதியா நிற்கிறா? அவங்களும் கூட வந்திருக்கலாம்னு நினைக்கிறியா? சேச்சா இல்லை மச்சான், நான் இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நகை எதுவும் கேட்டேன் அந்த பொண்ணு வீட்டில் சொல்லு? நான் பாட்டுக்கு தானே இருக்கேன், நான் எதுவுமே அவங்க கிட்ட கேட்கலல்லடா. அப்புறம் ஏன்டா இவங்க அப்படி பண்ணுறாங்க, நகையெல்லாம் போய் எடுத்துட்டு? அதான் மச்சான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அடே அது அவங்களோட விருப்பம், அது நமக்கு தேவையே இல்லை சரியா? அவங்க பொண்ணுக்கு அவங்க போடுறாங்கடா, அது நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது. அவங்களாச்சு அவங்க பொண்ணாச்சு, அவங்க விருப்பப்படி அவங்க பொண்ணுக்கு போட்டு அமைச்சு விடுறது. அதை நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத, ஓகேவா? நீ வா, நம்ம எடுக்க வந்ததை பார்ப்போம். அதனால தான் பேசாமல் தனியாக ஒன்றை கூட்டிகிட்டு வந்தாச்சு. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அவங்க எடுக்கிற நின்றுக்கிட்டு அது நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? அதான் இப்போ அவங்க ஏன் வரமாட்டேன்ட்டாங்கன்னு பார்த்தியா? ஏன்னா நீ எடுத்து கொடுக்குறது உன் விருப்பப்படி, அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது தேவையே இல்லை அவங்களுக்கு. அதனால சொல்லி தான் அவங்க பற்றியா வரல. அப்படியே நாம மட்டும் அங்கே நிற்கணும். அதான் மச்சான் நான் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓ அப்படிங்கிற, அதுவும் கரெக்டு தான்டா. சரி ஓகேவா, நம்ம செலக்ட் பண்ணுவோம். பாருங்க தம்பி, இது எல்லாமே 9 பவுன் தான்ப்பா. முகப்பு வச்சு செயின் தானே உங்களுக்கு வேணும். பாருங்க, இதில் மயில் டிசைன் மாதிரி இருக்கு, அப்புறம் உருண்டை டிசைன் மாதிரி வந்து அதில் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது, அதில் ஒரு சாமி இருக்குது. அப்புறம் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்குப்பா. உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு பாருங்க. பாரு மச்சான், எது நல்லா இருக்கு, இந்த டிசைன் நல்லா இருக்கு. டேய் நீ பாப்பியா? என்ன போயிட்டு பார்க்க சொல்ற? நீ பாருடா, உன் ஒய்ஃபுக்கு நீ பாப்பியா? அதனால என்னடா டிசைன் தானே பாக்குற பாரு. மச்சான் மயில் டிசைன் ஓகேவா? ஸ்டோன்ஸ் அழகா இருக்குல்ல, இங்கிட்டு வாங்கு அதை. ஆ ஓகேடா, நான் அதை கொடுங்க அந்த மயில் டிசைனை. இந்தா தம்பி பாரு. பாரு மச்சான், இதான் மயில் டிசைன்.
செயின் சின்னதாக இருந்தாலும் ஆனால் உறுதியாக இருக்கும் போல. டிசைன்லாம் பாரு, மயில் தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி இதில் ஃபுல்லாக ஸ்டோன் மச்சான். எனக்கு ஏதோ இது பிடிச்சிருக்கு. ஆனால் செயின் நல்லா பார்க்க பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினச்சினே, இந்த இருக்குல்ல, இது நல்லா உறுதியாக இருக்கு. ஆனால் முகப்பு தான் ஏதோ உருண்டையாக ஒரு மாதிரி. எனக்கு இந்த டிசைன் பிடிக்கலடா. இல்லைன்னா இதை பாருங்க தம்பி, சாமி ஃபோட்டோ இருக்கு, நல்லா இருக்கும். நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி தான் வாங்குறாங்க. சரி, இது உங்களுக்கு பிடிக்கலையா? அந்த முறுக்கு செயின் மாடல்ல எடுங்க. இந்த முறுக்கு செயின் நல்லா இருக்கும். என்னைக்குமே முறுக்கு செயின் பிடிக்காத ஆளே கிடையாது. இப்போ முகப்பும் முறுக்கு செயின்ல வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். இன்னும் வேற கலெக்ஷன் பாக்குறீங்களா? இதுல நாலுல நல்லா இருக்கான்னு பாக்குறீங்களாப்பா? இருங்கண்ணா இருங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க, இந்த செலக்ட் பண்றோம். இல்லைன்னா இந்த மாடல் பாருங்க. ஆனா இது கொஞ்சம் சின்னதா இருக்கும். ஒரு 7 பவுண்டா தான் வரும், 9 வராது. டேய் சொல்லுடா, உனக்கு எது பிடிச்சிருக்கு? எனக்கு என்ன நிற்கிற செலக்ட் பண்ணாம? மயில் டிசைனே பேசாம எடுத்துக்குவோமா? இல்லை இந்த செயின் நல்லா இருக்கு, அந்த உருண்டை தான் பெருசா இருக்கு, அது எடுத்துக்குவோமா? எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு. இல்லைன்னா அந்த சாமியும் நல்லா இருக்கு, செயினும் நல்லா இருக்கு, அது ஓகேவா உனக்கு? இல்லைன்னா சொல்லு, முறுக்கு செயின் எடுத்துக்கலாம். இல்லை மச்சான், எனக்கு ஏதோ இந்த மயில் டிசைன் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவே எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, இதுவே செலக்ட் பண்ணிடுவோமா? இல்லை எதுக்கும் நீ அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு கேட்குறியா? ஏ, அவங்க வரமாட்டாங்களேடா. அவங்க வந்து செலக்ட் பண்ணாலும் பரவாயில்லன்னு தான் தோணுது. ஆனால் அவங்க கூப்பிட்டா வராங்களான்னு தெரியலையே. Sir sir sir. Saraswathi, Saravanan தம்பி கூப்பிடுது பாரு.
என்ன தம்பி?
அம்மா, அங்கே கொஞ்சம் வாங்களேன்.
ஆ வாரம்ப்பா. என்னையா?
இந்த செயின்ல எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு பாருங்க. என் ஃப்ரெண்டு இந்த கையில வச்சிருக்கேன் பாருங்க, இந்த மயில் டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லுதான். நீங்க மற்ற டிசைன்ல எது நல்லா இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஆ, மயில் டிசைனா? சரி. எல்லாமே நல்லா தான் இருக்கு. உங்கள் விருப்பப்படி நீங்கள் எடுங்கப்பா.
அதுக்கு இல்லைம்மா, நான் எங்க விருப்பப்படி எடுக்கிறதுக்காக நான் சொல்லலை. உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்க பார்த்து சொன்னீங்கன்னா அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஆ அப்படியாப்பா. எனக்கு மயில் டிசைன் பிடிச்சிருக்குப்பா. அப்புறம் அந்த சாமி ஃபோட்டோ மாதிரி இருக்குல்ல, சாமி டிசைன் போட்டது, அதுவும் நல்லா தான் இருக்குது. முறுக்கு செயின் அதை விட சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்டோன் எல்லாம் பச்சை கலர் எல்லாம் வச்சு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்கப்பா. எனக்கு எல்லாமே தான் பிடிச்சிருக்கு.
சரி மச்சான், மயில் டிசைனே எடுத்துக்கலாம். ஏன் குழப்பிட்டு போட்டு? மயில் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்லம்மா?
ஆ பிடிச்சிருக்கு தம்பி, நல்லா தான் இருக்கு.
அதவே வேணா எடுக்கலாம்.
சரிடா, அப்புறம் என்ன திரும்பி திரும்பி யோசிச்சுட்டு இருக்க? அவங்களே சொல்லிட்டாங்க, நம்ம அந்த டிசைனே எடுத்துக்கலாம் விடு. சரிங்கம்மா, அப்ப நாங்க அதையே எடுத்துக்கிறோம்.
ஆ சரி தம்பி, அப்போ நீங்கள் அதையே எடுத்துக்கோங்க.
நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லைப்பா, நாங்களும் உங்கள் மாதிரி தான் அஞ்சாறு டிசைன் எடுத்து வச்சுருக்கோம். ஆனாலும் ஸோ அவர் சொல்லிட்டாரு, நீ வந்து தான் பார்க்கணுன்ட்டாரு. அதான் சொல்லிட்டு வந்துரு சரஸ்வதி, இந்த பையனை வர சொல்லுன்ட்டாரு. நீங்கள் இதை பார்த்துட்டு அங்கே வாங்கப்பா, அங்கேயும் பார்க்கலாம்.
ஐயோ என்னம்மா நீங்க பார்த்து செலக்ட் பண்ணுவீங்களா? என்கிட்டலாம் போய் கேட்டுட்டு இருக்கீங்க.
இருந்தாலும் நீங்களும் பார்த்தா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான்ப்பா.
ஓ சரி சரி, நாங்கள் அதுக்கு பில் போட்டு வரேன்.
ஆ சரி வாங்க.